Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் தினமும் பேச பயன்படுத்த நாற்பது இங்கிலீஷ் சென்டென்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிவிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டிற்கு சீக்கிரம் வா. Come home early. வீட்டிற்கு சீக்கிரம் வா. Come home early. கதவை மூடு. இது எப்படி நாம் இங்கிலீஷில் சொல்லுவோம்? Close the door. கதவை மூடு. Close the door. ஜன்னலை திற. Open the window. ஜன்னலை திற. Open the window. மின்விசிறியை இயக்கு. Switch on the fan. மின்விசிறியை இயக்கு. Switch on the fan. விளக்கை அணை. Switch off the light. விளக்கை அணை. Switch off the light. அறையை சுத்தமாக வை. Keep the room clean. அறையை சுத்தமாக வை. Keep the room clean. சத்தம் போடாதே. Don't make noise. சத்தம் போடாதே. Don't make noise. நாற்காலியை அடுக்கி வை. Arrange the chairs. நாற்காலிகளை அடுக்கி வை. Arrange the chairs. தரையை துடை. Mop the floor. தரையை துடை. Mop the floor. வீட்டை துடை. இது எப்படி சொல்லுவோம்? Sweep the house. வீட்டை துடை. Sweep the house. பாத்திரங்களை கழுவு. Wash the dishes. பாத்திரங்களை கழுவு. Wash the dishes. மேசையை சுத்தமாக்கு. Clean the table. மேசையை சுத்தமாக்கு. Clean the table. அரிசியை சமை. Cook the rice. அரிசியை சமை. Cook the rice.
உங்கள் கைகளை கழுவுங்கள். Wash your hands. உங்கள் கைகளை கழுவுங்கள். Wash your hands. காய்கறிகளை நறுக்கு. Cut the vegetables. காய்கறிகளை நறுக்கு. Cut the vegetables. வெங்காயத்தை உரி. Peel the onion. வெங்காயத்தை உரி. Peel the onion. துணிகளை கழுவு. Wash the clothes. துணிகளை கழுவு. Wash the clothes. நாற்காலியில் உட்காருங்கள். Sit on the chair. நாற்காலியில் உட்காருங்கள். Sit on the chair. துணிகளை மடியுங்கள். Fold the clothes. துணிகளை மடியுங்கள். Fold the clothes. துணிகளை இஸ்திரி பண்ணு. Iron the clothes. துணிகளை இஸ்திரி பண்ணு. Iron the clothes. மெதுவாக நட. Walk slowly. மெதுவாக நட. Walk slowly. போர்வையை விரி. Spread the blanket. போர்வையை விரி. Spread the blanket. பொருட்களை சரியாக வை. Keep things properly. பொருட்களை சரியாக வை. Keep things properly. தண்ணீர் வீணாக்காதே. Don't waste water. தண்ணீரை வீணாக்காதே. Don't waste water. சாப்பாட்டை வீணாக்காதே. Don't waste food. சாப்பாட்டை வீணாக்காதே. Don't waste food. T V on பண்ணு. Turn on the T V. டிவியை ஆன் பண்ணு. Turn on the T V. டிவியை ஆஃப் பண்ணு. Turn off the T V. டிவியை ஆஃப் பண்ணு. Turn off the T V. உன் புத்தகத்தை எடு. Take your book. உன் புத்தகத்தை எடு. Take your book.
புத்தகத்தை படி. Read the book. புத்தகத்தை படி. Read the book. இதனை தொடாதே. Don't touch this. இதனை தொடாதே. Don't touch this. கதவை திறந்தே வை. Keep the door open. கதவை திறந்தே வை. Keep the door open. சாவியை மறக்காதே. Don't forget the key. சாவியை மறக்காதே. Don't forget the key. போனை எடு. Answer the phone. போனை எடு. Answer the phone. Mobile charge பண்ணு. Charge the mobile. மொபைலை சார்ஜ் பண்ணு. Charge the mobile. கண்ணாடியை துடை. Clean the mirror. கண்ணாடியை துடை. Clean the mirror. செடிகளுக்கு தண்ணீர் ஊற்று. Water the plants. செடிகளுக்கு தண்ணீர் ஊற்று. Water the plants. செல்லப்பிராணிகளுக்கு உணவு கொடு. Feed the pet. செல்லப்பிராணிகளுக்கு உணவு கொடு. Feed the pet. கேட்டை பூட்டு. Lock the gate. கேட்டை பூட்டு. Lock the gate. Gas off பண்ணு. Switch off the gas. Gas off பண்ணு. Switch off the gas. சீக்கிரம் படுக்க போ. Go to bed early. சீக்கிரம் படுக்க போ. Go to bed early. சுத்தமான துணிகளை அணிந்து கொள். இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.